பத்து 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 முப்பதாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு முப்பதாவது நாள். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அண்ணாவுக்கு பிறந்த நாள். அவர் வாழ்த்துக்கள். எல்லாத்துக்குமே பிடிச்ச தலைவர், பிடிச்ச நடிகர், எல்லாத்துக்குமே நம்ம ஏழை மாதிரியே எம்ஜிஆர் மாதிரியே ரொம்ப நேசித்த தலைவர், மக்களை மக்கள் நேசித்த ஒரே தலைவர், சரியான தலைவர் கேப்டன் விஜயகாந்த். நம்மளை மாதிரியே நடுத்தரதுலேருந்து அவ்வளோ பிடிச்ச தலைவர் எல்லாத்துக்குமே. இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துறோம். பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தநாள் இன்றைக்கி எவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, எங்கள் கட்சி தலைவர் எவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, அவருக்குன்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, நல்லது தான். இவர் கொண்டாடுறது யாரும் இருக்கிறோமா? யாருமே இல்லை. அதை தான் அவங்ககிட்ட நான் கேட்குறேன், அதான் நான் அவங்ககிட்ட வைக்கிறேன். இவர் யாருமே இல்லையே இவருக்கும் அப்படின்னு. அவர் பிறந்தநாள் கொண்டாடுற மாதிரி இவர் பிறந்தநாள் கொண்டாடலாம்ல. எல்லாத்துக்குமே இருக்கிறாங்க, இவருக்கு இவருக்கு மட்டும் யாரும் இல்லை. அதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறேன். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நேரம் விட்டால் எப்பயும் பண்ண முடியாது. ஏன்னா இதே மாதிரி நானும் நாளைக்கு இது நம்மளும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாமே அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக வந்துட்டாங்க. அவங்களை ஊக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்கிறவங்களும் ஃபுல்லாக அந்தந்த ஏரியாவில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க, ஆதரவாக இருங்க. நீங்கள் முப்பது நாள் ஆகிடுச்சி.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேற்று வந்து இன்ஸ்டாகிராமில் போடல, மறந்துட்டேன். மற்ற யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வச்சிட்டேன். அதனால் இன்ஸ்டாகிராம் போடாதனால மன்னிக்கணும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டெய்லியும் அதே தான், ஏதோ ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன், பண்ண முடியல. நீங்கள் ஃபுல்லாக ஆதரவாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, எந்த லைக்குமே வரல. முப்பது நாள் ஆகிப்போச்சு. என்ன சொல்கிறது? இவரை பண்ணி பண்ணாவே இவ்வளோ. இப்போ சொல்லலை, கடைசியில் சொல்கிறேன். எவ்வளோ பேர் ஆதரவு தெரிவிச்சுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு இப்போ தெரில. பார்க்கலான்னா நாற்பத்தெட்டு நாள் இருக்குது இல்லை, அப்போ பார்க்கலாம். அவருக்காக சப்போர்ட் இருங்கப்பா. ஏன்னா எனக்கு கேட்டேன்னா என்ன கேட்டேன்னா அழுகுறாங்கிறானுங்க. என்னடா பைத்தியக்கார அழுகுறான், என்னடா என்னென்னமே சொல்கிறான் அப்படிங்கிறானுங்க. என்ன பண்ணுறது? அவருக்காக நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து போயிட்டுருக்கிறேன், சாமியை கும்பிட்டுக்கிறேன். ஒரு லட்சியம்னா அதை முடிச்சு பண்ணணும். அவர் தான் அதே தான். அந்த லட்சியத்தை அஞ்சு வருஷம் முடிக்கலன்னா அவரு கெட்ட பேர். அதுதான் ஒரு வெற்றினா, அது வெற்றியோ தோல்வியோ என்ன நினைக்கிறியோ அதை முடிச்சு பண்ணணும். அந்த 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 வருஷத்துக்குள்ளே நீ என்ன இலக்கு வைக்கிறிய, நடக்குதா இல்லையோ. அதனால் இந்த ஒரு வருஷம் போகலான்ட்டு இருக்கிறேன். ஃபுல்லாக ஆதரவாக இருங்க.